ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நமக்கு ஒரு அரசியல் கட்சி என்று வரும் பொழுது நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு இருக்கும், ஒரு ஆசை இருக்கும். எல்லா கனவுகளும் எல்லா ஆசைகளும் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருப்பதுதான் உண்மை நிதர்சனம். அதனால் சில காழ்ப்புணர்ச்சிகள், சில கோபங்கள் எல்லார் மனதிலும் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நாம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த உணர்வோடு வரக்கூடிய தேர்தலிலே நாம் போராட வேண்டும், களப்பணி ஆற்ற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த உறுதியோடு நாம் அத்தனை பேரும் இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பை நாம் பெற முடியும் என்பதை மனதிலே இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல இன்னும் சில பொறுப்புகள் போடப்பட வேண்டிய ஒன்றிய நகர அளவிலே, கிளைக்கழகங்களில் அலை அளவிலே சில பொறுப்புகள் நிரப்பப்படாமல் இருக்கும். அதுவும் விரைவிலே நிரப்பப்பட வேண்டும். சார்பு அணிகளை சார்ந்த அத்தனை பொறுப்புகளும் போடப்பட வேண்டும். அவங்களுக்கு எந்த விதமான ஆதரவும் இல்லை அப்படின்னு கடந்து போயிட முடியாது. ஏன்னா நீங்களே பார்ப்பீங்க, இளைஞர்களுக்கு வந்து எங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய தேர்தல், நான் மீண்டும் சொல்கிறேன், அத்தனை பேரும் ஒன்றிணை நமக்கு இருக்கக்கூடிய மனமாச்சரியங்கள் எல்லாம் கடந்து இந்த தேர்தலிலே நாம் பணியாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற முடியும். வரக்கூடிய தேர்தல் இனி காலம் காலமாக நாம் எதையெல்லாம் எதிர்த்து சண்டையிட்டு கொண்டிருந்தோமோ, எதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு தடுத்து வைத்திருந்தோமோ அதையெல்லாம் பாதுகாப்பதற்கான தேர்தல் இது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி தோல்வி அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டை எதிலிருந்து நாம் பாதுகாத்திருந்தோமோ அதை பாதுகாப்பதற்காக, நம்முடைய அடுத்த தலைமுறையை பாதுகாப்பதற்கான ஒரு தேர்தல் என்பதை நாம் மனதிலே வைத்துக்கொண்டு இந்த தேர்தலிலே நாம் பணியாற்ற வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். உங் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அண்ணன்.